12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.2 முதல் கணக்கு பார்க்கிறோம். பின்வரும் அணிகளுக்கு சிற்றணி கோவையை பயன்படுத்தி அணித்தரம் காண்கன்னு 5 சப்டிவிஷன்கள் இந்த கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது 2 -4 -1 2 என்ற 2 by 2 வரிசையுடைய ஒரு அணி கொடுக்கப்பட்டுள்ளது. சிற்றணி கோவையை பயன்படுத்தி அணியின் தரம் கணக்கிடணும் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது சதுர அணியாக இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியிலிருந்து பாசிபிள் என்னவோ அதற்கு உண்டான சதுர அணியை நம்ம எடுத்துக்கணும். அந்த சதுர அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடணும். அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று இருந்ததுன்னா அந்த அணியின் வரிசை தான் தரமாக இருக்கும். அப்படி இல்லை அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா அந்த வரிசையுடைய சதுர அணியை மேலும் சுருக்கணும். அதில் இருந்து ரெடியூஸ் பண்ணி சதுர அணி எடுத்துட்டு அதற்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிட்டு அந்த மதிப்பு பூஜ்ஜியமற்று இருந்ததுன்னா அதுதான் அணியின் தரமாகும். இதே போல் அணிக்கோவையின் மதிப்பு பூஜ்ஜியமற்று கிடைக்கிற வரைக்கும் நம்ம இந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். A equal to 2 -4 -1 2 என்க. இந்த அணியே நமக்கு சதுர அணியாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த சதுர அணியின் வரிசை என்னன்னு எழுதிக்கலாம். அணியின் வரிசையானது 2 by 2 வரிசை 2 by 2. அப்போ இந்த அணியின் தரம் என்ன இருக்கலாம்னா ஒன்றா 2 வரலாம் அல்லது 2ஐ விட குறைவாக இருக்கலாம். அணியின் தரத்தை ரோன்னு குறிப்பிடுவோம். ரோ ஆஃப் ஏ என்பது அணியின் தரமானது சதுர அணியின் வரிசையானது 2ன்னு இருக்குது. அப்போ ஒன்றா 2 வரலாம் அல்லது 2ஐ விட குறைவாக இருக்கலாம். இந்த 2 by 2 வரிசையுடைய சதுர அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். 2 -4 -1 2. இப்போ மதிப்பானது முதல் பிரதான மூலைவிட்ட உறுப்பை பெருக்கிறப்ப 2 பெருக்கல் 2 4. அடுத்த பிரதான மூலைவிட்ட உறுப்புகளை பெருக்கிறப்ப -1 பெருக்கல் -4 அப்படிங்கிறப்ப மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ் 4ன்னு வர்றதுக்கு குறிய மாற்றுவோம் -4, 4 -4 0. அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால அணியின் தரம் கண்டிப்பாக 2ஆக இருக்க வாய்ப்பு இல்லை. Rho of A not equal to 2. இப்போ 2 by 2 வரிசையுடைய சிற்றணி கோவையில் இருந்து, அதாவது 2 by 2 வரிசையுடைய சதுரணியிலிருந்து மேலும் நம்ம சுருக்கிறோம் அப்படின்னா 1 by 1 வரிசையுடைய ஒரு சதுரணி தான் எடுக்க முடியும். 1 by 1ன்னா 4 உறுப்புகள் இருக்குது, 4ல் ஏதாவது ஒன்று. குறைந்தபட்சம் ஒரு உறுப்பாவது பூஜ்ஜியமற்று இருந்ததுன்னா அணியின் தரமானது 1ன்னு சொல்லிடலாம். இங்கே முதல் உறுப்பு 2 எடுத்துக்கிறோம். 2இன் சிற்றணி கோவை எழுதலாம். 2இன் சிற்றணி கோவை.
இரண்டின் சிற்றணி கோவை எனும் பொழுது முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பு 2 தான். 1 பை 1 வரிசையுடைய ஒரு சதுரணி. அணிக்கோவை மதிப்பு 2, 2 என்பது not equal to 0. எனவே அணியின் தரம் ரோ ஆஃப் ஏ ஈக்குவல் to 1 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது -1 3 4 -7 3 -4. இது வந்து 3 நிறைகளும் 2 நிரல்களும் உடைய ஒரு அணி. ஆனால் சதுர அணி கிடையாது. இப்போ இந்த அணியை ஏன்னு எடுத்துக்கலாம். ஏ ஈக்குவல் டு -1 3 4 -7 3 -4 என்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுத்துடுறோம். அணியின் வரிசை என்னன்னு எழுதிக்கலாம். அணியின் வரிசை 3/2, சதுரணி கிடையாது. இதில் இருந்து பாசிபிளாக நம்ம எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்னா ஒரு 2 பை 2 வரிசையுடைய சதுரணி தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். அந்த 2 பை 2 வரிசையுடைய சதுரணி எடுக்கிறதுனால அணியின் தரம் ஒன்றா 2 இருக்கலாம் அல்லது 2 விட குறைவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் உண்டு. ரோ ஆஃப் ஏ என்பது லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 2வாக இருக்கலாம். 2 பை 2 வரிசையுடைய சதுரணிகள் பாசிபிள் என்னவோ அத்தனையும் எடுத்துக்கலாம். எந்த ஒரு சதுரணியின் மதிப்பு not equal to 0வோ அப்போ அணியின் தரம் 2ன்னு சொல்லிடலாம். முதல் 2 நிறைகள் எடுக்கிறப்ப -1 3 4 -7. இதற்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். -1 பெருக்கல் -7ங்கிறப்ப +7, 4 3 12 +12ன்னு வருது. -12ன்னு கொடுப்போம். மதிப்பு -5. -5ங்கிறது பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால அணியின் தரம் 2. Therefore row of A equal to 2ன்னு கொடுத்துடலாம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது ஏன்னு எடுத்துப்போம். அணியை ஏன்னு எடுக்கிறப்போ ஏ ஈக்குவல் டு 1 -2 -1 0 3 -6 -3 1 என்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியை ஏன்னு எடுக்கிறோம். இந்த அணியில் வரிசை நிறைகள் 2 இருக்குது, நிரல்களானது 4 இருக்குது. அப்போ அணியின் வரிசை எழுதிடலாம் 2/4ன்னு. அணியின் வரிசை 2/4. இந்த 2/4 வரிசையுடைய அணியில இருந்து நம்மளால் பாசிபிளாக என்ன ஒரு சதுர அணி எடுக்க முடியும்னா குறைந்தபட்ச எண் எது? 2. அப்போ 2/2 வரிசையுடைய சதுர அணி தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். அந்த 2/2 வரிசையுடைய சதுரணி எடுக்கிறதுனால அணியின் தரமானது ஒன்றா 2 இருக்கலாம் அல்லது 2 விட குறைவாக இருக்கலாம், less than or equal to 2. இதில் இருந்து 2/2 வரிசையுடைய சதுரணி எடுத்து அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று வருதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவோம். முதல் வாய்ப்பு என்ன அப்படின்னா முதல் 2 நிரல்களையும் எடுக்கிறோம். 1 -2 3 -6. இதனுடைய அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். ஓர் ஆறு 6 -6, 3 2 6 -6ன்னு வருது, +6ன்னு கொடுப்போம், மதிப்பு 0.
அடுத்து 2 மற்றும் மூன்றாவது நிரல்களை எடுக்கிறோம். -2 -6 -1 -3. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு -2 பெருக்கல் -3 +6, -6 பெருக்கல் -1 +6ன்னு வருது, -6ன்னு கொடுப்போம். 6 - 6 மதிப்பு 0. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா முதல் மற்றும் நான்காவது மதிப்பை எடுத்துக்கலாம். முதல் நிறை மற்றும் நான்காவது நிரலை, முதல் நிரல் மற்றும் நான்காவது நிரலை எடுக்கிறப்ப 1 3 0 1. இதை எடுத்துட்டு சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 1 பெருக்கல் 1 1, 3 பெருக்கல் 0 0. இப்போ 1 - 0ங்கிறப்ப மதிப்பு 1. அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு சதுர அணி மதிப்பாவது பூஜ்ஜியமற்று இருந்ததுன்னா அது அணியின் தரமாக அமையும். இங்கே 2 by 2 வரிசையுடைய சதுரணியில் ஒரு சதுர அணியின் மதிப்பு பூஜ்ஜியமற்று வந்திருக்குது. எனவே அணியின் தரம் therefore row of A equal to 2 அப்படின்னு கொடுத்துடலாம். அடுத்து நான்காவது சப்டிவிஷன். நான்காவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது 1 -2 3, 2 4 -6, 5 1 -1 என்ற 3 by 3 வரிசையுடைய அணி கொடுக்கப்பட்டுள்ளது. அணியை ஏன்னு எடுப்போம். A equal to 1 -2 3, 2 4 -6, 5 1 -1 என்க. அணியின் வரிசை எடுத்து எழுதுவோம். அணியின் வரிசையானது ஒரு சதுர அணியாக தான் இருக்குது. அணியின் வரிசை 3 by 3. சதுரணியாகவே இருக்கிறதுனால அணியின் தரமானது ஒன்றா 3 அமையலாம் அல்லது 3 விட குறைவாக இருக்கலாம். Row of A less than or equal to 3. அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுவோம். 3 by 3 வரிசையுடைய சதுரணிக்கு 1 -2 3, 2 4 -6, 5 1 -1. முதல் நிறைய வச்சு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறேன்னா முதல் உறுப்பு 1, ஒன்றின் சிற்றணிக்கோவை எனும் பொழுது முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய 4 உறுப்புகள் 4 -6 1 -1. 4 பெருக்கல் -1 -4, 4 பெருக்கல் -6 -6ன்னு வருது. அப்போ +6ன்னு கொடுப்போம். அடுத்து -2 இருக்குது, +2ன்னு கொடுப்போம். இரண்டின் சிற்றணி கோவை எனும் பொழுது 2 இருக்கக்கூடிய முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 -6 5 -1, 2 பெருக்கல் -1 -2, 5 பெருக்கல் -6 -30ன்னு வரும், +30ன்னு கொடுத்துக்கலாம். அடுத்து +3, மூன்றின் சிற்றணி கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 4 5 1 பெருக்கிறப்ப 2 பெருக்கல் 1 2, 5 பெருக்கல் 4 +20ன்னு வருது, -20ன்னு கொடுப்போம். 1 6 -4 2 +2 30 -2 எனும் பொழுது 28 +3 20 -20 +2 எனும் பொழுது மதிப்பு -18.
ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு 28 56, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸு, 18 பெருக்கல் 3 மூவெட்டு 24, மீதி 2, 3 ப்ளஸ் 2 எனும் பொழுது 54. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு பாசிட்டிவ் நம்பர் ரெண்டையும் கூட்டுறப்ப 56 ப்ளஸ் 2 58 மைனஸ் 54 மதிப்பு 4. 4 என்பது பூஜ்ஜியமற்று இருக்குது. 3/3 வரிசையுடைய சதுரணியின் மதிப்பு பூஜ்ஜியமற்று, அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமற்று இருக்கிறதுனால அணியின் தரம் therefore row of A equal to 3ன்னு கொடுத்துடலாம். ஒருவேளை இதனுடைய அணிக்கோவை மதிப்பு பூஜ்ஜியமாக இருந்தது அப்படின்னா 3/3 வரிசையுடைய சதுரணியை சுருக்கி 2/2 வரிசையுடைய சதுரணியை எடுத்து அணிக்கோவை மதிப்பு கணக்கிடலாம். அடுத்து ஐந்தாவது சப்டிவிஷன். ஐந்தாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியானது 0 1 2 1 0 2 4 3 8 1 0 2. இந்த அணியை ஏன்னு எடுத்துப்போம். A equal to 0 1 2 1 0 2 4 3 8 1 0 2 என்பது அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள். ஏ என்க. அணியின் வரிசை எழுதிக்கலாம். 3 நிறைகள் 4 நிரல்கள் இருக்குது. எனவே அணியின் வரிசையானது 3/4 ஆகும். இப்போ இதில் இருந்து எடுக்கக்கூடிய சதுர அணிக்கு உண்டான வாய்ப்புன்னு பார்த்துட்டோம்னா 3/3 தான் முத முதல்ல எடுக்க முடியும். எனவே அணியின் தரம் ரோ ஆஃப் ஏவானது 3 வரலாம் அல்லது 3 விட குறைவாக இருக்கலாம். இந்த 3/4 வரிசையுடைய சதுரணியில் இருந்து ஒரு சிற்றணிக்கு, அதாவது ஒரு சதுரணி எடுப்போம். இந்த 3/4 வரிசையுடைய அணியிலிருந்து ஒரு சதுரணி எடுக்கிறப்ப 3/3 வரிசையுடைய சதுரணி முதல் 3 நிரல்களையும் எடுக்கலாம். முதல் 3 நிரல்களும் என்னது? 0 1 2 0 2 4 8 1 0. 3/3 வரிசையுடைய சதுரணி எடுக்கிறோம். இதனுடைய அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். முதல் உறுப்பு 0, 0வின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆக போக 2 4 1 0, 2 பெருக்கல் 0 0, 1 பெருக்கல் 4 ப்ளஸ் 4ன்னு வருது மைனஸ் 4. இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம் மைனஸ் 1. 1 1 இருக்கக்கூடிய நிறையையும் இரண்டாவது நிரலையும் கேன்சல் ஆக போக 0 4 8 0 பெருக்கிறப்ப 0 பெருக்கல் 0 0, 8 4 32 ப்ளஸ் 32 வருது மைனஸ் 32. அடுத்த எண் 2, இரண்டின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0 2 8 1 பெருக்கிறப்ப 0 பெருக்கல் 1 0, 8 2 16 ப்ளஸ் 16 வருது மைனஸ் 16ன்னு கொடுப்போம். 0 பெருக்கல் மைனஸ் 4 மைனஸ் 1 பெருக்கல் மைனஸ் 32 ப்ளஸ் 2 பெருக்கல் மைனஸ் 16. 0வோட எந்த ஒரு எண்ணை பெருக்கிறப்பையும் மதிப்பு 0 தான். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஓர் 32 32 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 16 32 32 மைனஸ் 32 எனும் பொழுது மதிப்பு 0. அப்போ இந்த மதிப்பு 0வாக இருக்குது. வேறு சதுரணி எடுக்கலாம். இந்த 3/4 வரிசையுடைய அணியிலிருந்து மற்றொரு சதுரணி எடுக்கிறோம்.
முதல் நிரல் 2 இரண்டாவது நிரலை விட்டு முதல் 3 மற்றும் நான்காவது நிரல்களை எடுக்கிறோம். அந்த மதிப்புகளை எழுதிடலாம். 0 0 8, மூன்றாவது நிரல் 2 4 0 1 3 2. ஏதாவது ஒரு சதுர அணியின் அணிக்கோவை மதிப்பாவது பூஜ்ஜியமற்று இருந்ததுன்னா தரம் அந்த மதிப்புன்னு சொல்லிடலாம். அதை வச்சு வாய்ப்புகள் எத்தனை இருக்குதோ அந்த வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிறோம். முதல் உறுப்பு 0வின் சிற்றணிக்கோவை 4 3 0 2, சுருக்கிறப்ப மதிப்பு 4 2 8, 3 பெருக்கல் 0 0. இரண்டாவது எண்ணுக்கு குறிய மாற்றுவோம் -2. இரண்டின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆக போக 0 3 8 2. 0 பெருக்கல் 2 0, 8 3 24, ப்ளஸ் 24 வருது, மைனஸ் 24ன்னு கொடுப்போம். அடுத்த எண் 1, ஒன்றின் சிற்றணிக்கோவை முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 0 4 8 0 பெருக்கிறப்ப 0 பெருக்கல் 0 0, 8 4 32, ப்ளஸ் 32 வருது, மைனஸ் 32ன்னு கொடுப்போம். 0 பெருக்கல் 8 மைனஸ் 2 பெருக்கல் மைனஸ் 24 ப்ளஸ் 1 பெருக்கல் மைனஸ் 32. ஜீரோவோட எந்த ஒரு எண்ணை பெருக்கிறப்ப 0, minus into minus plus, 2 24 48, plus into minus minus, 1 பெருக்கல் 32 32. 48 மைனஸ் 32 எனும் பொழுது மதிப்பு 16, 16 என்பது பூஜ்ஜியமற்று இருக்குது. 3 பை 3 வரிசையுடைய சதுரணியின் மதிப்பு பூஜ்ஜியமற்று கிடைச்சதுனாலே அணியின் தரம் therefore row of A equal to 3 ஆகும். Thank you.